உள்ளூர் செய்தி முதல் சர்வதேச செய்தி வரை உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் newstamil.com உடன்.
கொசு மருந்து என்னைக்காவது அடிச்சிருக்காங்களா? இந்த நகராட்சி அதிகாரிகள் கொசுக்கு கூட மருந்து அடிக்கிறது இல்ல. இந்த நம்ம பாட்டியம்மா சொல்றாங்க, காவா கூட கட்டுறது இல்ல. காவா வந்து அதிமுக பிள்ளை கட்டினாங்க, அதை கூட தூர் வாடுறது இல்ல. அந்த காவாயெல்லாம் கொண்டு வந்து மெயின் காவாயில ஜாயின் பண்ணவே இல்லை. இப்ப முன்னாள் அமைச்சர் நம்முடைய அருமை அண்ணன் கழக அமைப்பு செயலாளர் சொன்னாங்க, ஒரு ஏழை வீட்டுல அப்ரூவல் வாங்கணும்னா, வீடு கட்டுறதுக்கு அப்ரூவல் வாங்க போனா பரதேசி பயலுக, பரதேசிக்கு பயலுங்க, எவனுக்கு பிறந்தானே தெரியல, அவனுக்கே தெரியல. ஏன்னா நல்ல அப்பா ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா துட்டு கேட்பானா? நல்ல அப்பா ஆத்தாளுக்கு ஒழுங்கான அந்த அதிகாரி, இங்க இருக்கின்ற திருவேற்காடு நகராட்சி இருக்க அதிகாரி நல்ல அப்பனுக்கு பிறந்திருந்தா ஏழை மக்கள் கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு ரத்தத்தையும் வேர்வையும் சிந்தி உழைப்பால் கஷ்டப்பட்டு வீடு கட்ட போனா உங்க வீட்டுல வீடு கட்டுறதுக்கு எனக்கு 50,000 கொடுன்றான். ஏய், அந்த வீடு கட்டுறதுக்கு நாத்து நட்டாயா, களை பறித்தாயா, எங்க கொஞ்சம் விளையாடு எங்க குலப்பெண்களுக்கு மஞ்சள் இருந்து மஞ்சள் வைத்து பணிபுரிந்தாயா? மானங்கட்ட திருவேற்காடு நகராட்சி அதிகாரிகளே, மான சூடு சொர்ணம் ஏதாவது இருக்கா உங்களுக்கு? நீங்க அந்த காசை வாங்கி திங்கிறீங்களே, உன் பொண்டாட்டி நல்லா இருப்பானா? உன் பிள்ளைங்க நல்லா இருக்குமா? உங்க வம்சம் நல்லா இருக்குமா? என்ன கேடு கட்டவனுங்களே, கேடு கட்ட நகராட்சி வேலை இங்க இருக்க அதிகாரிகள் கேட்டா மக்களுடைய கூக்குரல், யாரு போய் ஏழை மக்கள் போக முடியல, ரோடு வசதி இல்ல, சாலை வசதி இல்ல, ஒரு அடிப்படை வசதி எதுவுமே செஞ்சு கொடுக்கல. அதை மக்கள் போய் சொன்னா இந்த 4 ஆண்டுல இங்க இருக்கின்ற முதலமைச்சரும் அப்படிதான் இருக்காரு. பொம்மை முதலமைச்சர், டோப்பா தலையன், டோப்பா தலையில வச்சுக்கிட்டு ஊரெல்லாம் ஏமாத்தி 4 வச்சு பாத்தீங்கன்னா டிவில பாருங்க, போன 5 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாரு, இப்ப எப்படி டெவலப் ஆயிருக்காரு பாருங்க. பொல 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 பொலன்னு ஆயிட்டு இருக்கிறாரு. எப்படி ஆயிருக்கிறாரு? பல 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 பல. அதான் டெவலப்மெண்ட். அதான் 4.5 ஆண்டுல முதலமைச்சர் பல பலன்னு ஆயிட்டு இருக்கிறார். டெய்லி ஒரு சினிமா ஷூட், காலையில ஒரு ஷூட்டு, மத்தியானம் ஒரு ஷூட் போடுறாங்க, சாயந்தரம் நாங்கள் இதை திறந்தோம் அதை திறந்தோம். ஏய், தமிழ்நாட்டுல எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் போட்ட திட்டத்தை தான் நீ மானங்கட்ட முதலமைச்சர் இன்னைக்கு நீங்க திறந்துட்டு இருக்கீங்க. உங்க அரசு திமுக அரசு திறந்து கொண்டிருக்கின்றது. மானங்கட்ட அரசு. ஏன் அடுத்தவங்க வீடு கட்டுவா, நீ கிரகப்பிரவேசம் பண்ணிக்கிற. ஆவடியில நாங்க ஆவடி தொகுதியில டைட்டில் பார்க் கட்டணும், எங்க பொதுச் செயலாளர் கட்டினா, இப்ப வந்து கிரகப்பிரவேசம் பண்றான். கேட்டா நாங்க கட்டினோம். எப்படின்னா உங்களுக்கு வெக்கம் சூடு சொர்ணம் எதுவுமே இல்லையா? இங்க இருக்க அமைச்சர் ஒருத்தர் இருக்கிறார், நாசர் நாசர்னு நல்லா பண்றாரு. ஆனா நாசர் நல்லா மக்களுக்கு நல்லா பண்ண வாக்களித்த நீங்க எல்லாம் மக்கள், இங்க இருக்கின்ற மக்கள்லாம் ஆவடி மக்கள்லாம் நல்லா பண்ணுவார், சிறுபான்மை மக்கள்லாம் காப்பாத்துவார் அப்படின்னு நாசரை வந்து எம்எல்ஏ ஆக்குனாங்க. அவர் எம்எல்ஏ ஆக்கணும்னு இந்த முதலமைச்சர் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தார். அமைச்சர் பதவி கொடுத்து என்ன பண்றாரு? கள்ளத்தூக்கி அடிக்கிறார். கள்ளத்தூக்கி அடிக்கிறார் எல்லாத்தையும். ஏன்டா எனக்கு ஓட்டு போட்டீங்க, நான் எப்பயுமே இப்படிதான் இருப்பேன், கள்ளத்தூக்கி அடிக்கிறார். சரி, அமைச்சர் பதவியை புடுங்கி விட்டாங்க. சரி, கள்ளத்தூக்கி அடிச்சாலும் புடுங்கி விட்டாங்க. திருப்பி என்ன பண்ணாருன்னு தெரியல, எங்க போது எப்படி வந்தாரு தெரியல, திருப்பி அமைச்சர் ஆயிட்டார். அவர் தான் ஆவடி தொகுதி ஜெயிக்குதுன்னா அவர் நாசரும் நாசர் மகன் நம்ம முன்னாள் அமைச்சர் அரபியா சொன்னார். இவங்க ரெண்டு பேரும் செய்த அடாவடித்தனம் தான் மக்கள் மீது வெறுப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றாங்க. மக்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டாங்க. வாக்களித்த மக்களுக்கு வாய்க்கு அரிசி போட்ட ஒரே இயக்கம் யார் என்றால் இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம். மக்கள் எவ்வளவு கஷ்டம், தாலிக்கு தங்கம் கொடுத்தோம். புரட்சி தலைவி அம்மா, பெண்கள் எவ்வளவு கஷ்டம். ஒரு பெண்ணினுடைய திருமணம் 1000 காலத்து பயிர். அந்த 1000 காலத்து பயிர் தாலி கட்டும் போது கிராமத்திலையும் சரி, வசதி இல்லாத வீட்டுல என்ன பண்ணுவாங்க, மஞ்சள் கயிறிலே மஞ்சளை வைத்து தாலி கட்டுவாங்க. அந்த பெண்ணினுடைய மனம் எந்த அளவுக்கு பாடுபடும். திருமணத்தன்னைக்கு ஒரு குண்டுமணி தாலி இல்லை என்று நினைத்து பார்த்த என் தாய், தங்க தலைவி, உத்தம தலைவி, புரட்சி தலைவி அம்மா, ஏழை பெண்களுக்கு அவருடைய குடும்ப கௌரவத்தை காப்பாற்ற, அந்த பெண்ணினுடைய கௌரவத்தை காப்பாற்ற 4 கிராம் தங்கத்தை கொடுத்து அழகு பார்த்த ஒரே தலைவி, உத்தம தலைவி, புரட்சி தலைவி அம்மா தான். அப்புறம் 8 கிராம் தங்கம் கொடுத்தாங்க. பெண்கள் படிக்க வேண்டும், +2 வரைக்கும் படிச்சா இதுதான் 25,000 ரூபாய் உன் கல்யாண செலவுக்கு வச்சுக்க. அன்பு தாய் மக்களை பற்றி கவலைப்பட்டாங்க, பெண்களை பற்றி கவலைப்பட்டாங்க. டிகிரி முடிச்சா 50,000 வச்சுக்க. இன்னைக்கு எல்லா திட்டத்தையும் இந்த மூதேவி மொத்தத்தையும் நிப்பாட்டி பிடிச்சு. எந்த மூதேவியா? இந்த மூதேவி மொத்தத்தையும் நிப்பாட்டிடுச்சு. யார் தாலிக்கு தாலிக்கு தங்கம். ஆனா ஒரே ஒரு வேலை செய்யறானுங்க. என்ன பண்றாங்கன்னா தாலியெல்லாம் அறுக்கிறானுங்க, மொத்த தாலி அறுக்கிறானுங்க. எங்க போனாலும் இந்த திமுக அரசுல தாலி அறுப்பு. அதை வந்து இந்த முதலமைச்சர் வேடிக்கை பார்க்கிறார். அதுவே சொன்னாங்க, எங்க பார்த்தாலும் கஞ்சா. கேட்டா நாங்கள் வந்து பெண்களுக்கு எல்லாம் 1000 ரூபாய் கொடுக்குறோம், மாணவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறோம். நீ 1000 ரூபாயை கொடுத்து கொடுத்து தானே ஊரே கெடுத்த. 1000 ரூபாய் கொடுத்த ரைட்டு. அது என்ன தெரியுமா பழமொழி எங்க ஊர்ல சொல்லுவாங்க, 1000 ரூபாய் கொடுத்தாங்க. அதான் கேட்கிறாங்க எங்க அன்பு சகோதரி கேட்குது, எத்தனை பேர் கொடுத்தாங்க? அது கொடுக்குறாங்களோ கூடாது, கொடுக்குறாங்க. ஆனா நீ என்ன பண்ற, வீட்டு வரியை ஏத்திட்ட. கொடுத்த 1000 ரூபாய் கொடுத்த சந்தோஷம், இபி பில்லு ஏத்திட்ட, குடிநீர் வரியை ஏத்திட்ட, டிரைனேஜ் கனெக்ஷன் வரியை ஏத்திட்ட. பைக்கில் போனா புடிச்சா 1000 ரூபாய் 2000 ரூபாய் ஃபைன். பஸ் டிக்கெட் விலை ஏறு, பால் விலை உயர்வு, சிமெண்ட் விலை உயர்வு, விலைவாசி பருப்பு விலை உயர்வு. பருப்பு அதிமுக ஆட்சியில் 55 ரூபா 60 ரூபா வித்துச்சு, இன்னைக்கு 120 ரூபா 130 ரூபா. எண்ணெய் விலை உயர்வு எல்லாத்தையும் ஏத்தி விட்டுட்டு கேட்டா 1000 ரூபா கொடுக்குறேன்றியா? 1000 ரூபாய் கொடுத்துட்டு எங்க வீட்டுல இருந்து 10,000 15,000 வாங்கிட்டு போயிடுறேன்.
அதே மாதிரி 1000 ரூபாய் கொடுத்துட்டு எங்க அண்ணன் மாதிரிலாம் நேரா சாயந்தரம் ஆனா நேரா டியூட்டிக்கு போய் பணம் கட்டிட்டு வந்துடுறானுங்க. எங்க அண்ணன் எல்லாம், எங்க அண்ணன், எங்க அக்கா வீட்டுக்காரரு, என் தங்கச்சி வீட்டுக்காரரு, எங்க சித்தப்பா எல்லாரும் போய் என்ன பண்றானுங்க, நேரா போய் டியூட்டி 6:30 மணி 7 மணி 8 மணிக்கு கொஞ்சம் லேட் ஆயிடக்கூடாது, பதட்டமா போவானுங்க. எங்கடா போற? பணம் கட்ட போறாங்க. போய் பணத்தை கட்டி வந்துடுவானுங்க. அரசு பணி, பணம் கட்டி வந்துடுவான். மானம் கட்ட பயிலுவ, குடிக்கிறவனும் மானம் கட்டவன், அந்த குடியை விற்கிறவனும் மானம் கட்ட பயிலுவ. ஏன் இதை சொல்றேன்னா, இதெல்லாம் பண்ணிவிட்டு கேட்டா 1000 ரூபாய் கொடுக்குறான். இதுதான் எங்க ஊர்ல பழமொழி சொல்லுவாங்க. ஒருத்தர் வருவாராம், சொம்பத்துன்னு வருவாராம் வீட்டுக்கு, உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து வச்சுட்டு உங்க வீட்டுல இருக்க அண்டா காணாம.